Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது செல்வம் ராமசாமி. முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் தொண்ணூத்தி நாலாம் பிறந்தநாள் விழா இன்று Rotary Club of Salem Gymkhana Club சார்பாக அழகாபுரம் பெரியபுதூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் சங்கத்தின் தலைவர் காமராஜ் பிள்ளை, திருமதி கர்லின் மேரி, ஜெனிஸ் கல்வி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சீருன், திரு மணிகண்டன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வையம்பட்டி தெற்கு ஒன்றியம் குமாரவாடி கிராமம் அன்னசமுத்திரத்தில் சுமார் ஐநூறு குடும்பத்திற்கு மேல் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு நீர் ஆதாரமாக இருக்கும் ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தண்ணீர் தொட்டி உள்ளது. ஏற்கனவே இந்த தொட்டி மேல் கூரை இடிந்து விழுந்து இருந்தது. அதை பஞ்சாயத்திலிருந்து இரும்பு கூரை போட்டு மக்கள் பயன்படுத்தி வந்தனர். அந்த மேற்கூரை இரும்பை எடுத்து எடைக்கு போடுவதற்காக வையம்பட்டி ஒன்றிய அலுவலகத்திலிருந்து வந்த நபர்கள் இன்று அந்த நீர்த்தேக்க தொட்டியை இடித்து தள்ளினர். இதனை ஏன் அகற்றுகிறீர்கள்? இதன் அருகே பால்வாடி பள்ளி கட்டிடம் உள்ளது, இதற்கு அனுமதி கொடுத்தது யார் என பொதுமக்கள் கேட்டதற்கு அந்த நபர் அதற்கு செவிசாய்க்காமல் நின்று கொண்டிருந்த வீடியோ காட்சிகள் இப்பொழுது வெளியாகியுள்ளது. நடவடிக்கை எடுப்பாரா மாவட்ட ஆட்சியர்? சத்தியமித்திரன் செய்திக்காக திருச்சி தாலுகா செய்தியாளர் கோபி.
கொடுங்கண்ணே, எங்கண்ணே ஆர்டர் காப்பி கொடுங்கண்ணே, கொடுங்க. இடிக்க வந்த டேங்கு ஆர்டர் காப்பி கொடுங்க. உங்களை யார் இடிக்க சொன்னது? டேங்கு யார் இடிக்க சொன்னதுன்னு சொல்லுங்கள். வீடியோ சொன்னாரா இல்லை யார் சொன்னது? இங்கே பஞ்சாயத்து கிளர்க்கு சொன்னாரா இல்லை யார் யார் சொன்னதுன்னு சொல்லுங்கள். வீடியோ ஓடிட்டு இருக்கு, சொல்லுங்கள். ஆர்டர் காப்பி இல்லாமல் நீங்கள் எப்படி இடிக்க வரலாம்? இங்கே டேங்க் அடிக்கிறதுக்கு ஆர்டர் இல்லாமல் நீங்கள் எப்படி இடிக்க வந்தீங்க? இங்கே பக்கத்தில் வீடு இருக்குல்ல, பக்கத்தில் இது வீடு, இங்கிட்டு பால்வாடி இருக்குது. நாலு குழந்தைங்க விழுந்து இறந்து போச்சுன்னா யாருன்னு அதுக்கு பதில் சொல்லுவான்? சொல்லுங்கள். யார் அந்த யாரை கேட்டு இடிச்சிங்க? ஆர்டர் காப்பியாவது கொடுங்க, நாங்கள் பேசாமல் இருக்கோம். கலெக்டர் ஆர்டர் போட்டாருன்னு சொல்கிறீங்க, அந்த ஆர்டர் காப்பியை கொடுங்க.